என் அன்பான பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த பொருளாதார சோதனைகளை பார்த்திருக்கிறேன். நீ உழைத்தாய், உன் இரவில் தூக்கம் இல்லாமல் உழைத்தாய். ஆனால் பலமுறை உன் கைகளில் இருந்த ஆசீர்வாதம் வழிந்தது. சில நேரங்களில் உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கவில்லை. அந்த நிலை உன் இதயத்தை சோர்வடையச் செய்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த குறைபாடின் நாட்கள் முடிந்துவிட்டது. அந்த வறுமை நீங்கிவிட்டது. அந்த பணம் பெருகும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்படப் போகிறது. நீ உன் இதயத்தில் என்னுடைய வாழ்க்கையில் பணம் வந்து மறைகிறது என்று நினைத்தாயோ? ஆம், அந்த நிலையையும் நான் பார்த்தேன். சில சமயங்களில் உன் கையில் வந்தது நீடிக்கவில்லை. ஆனால் இன்று வானம் உனக்குச் சொல்லுகிறது, இனி உன் கையில் வரும் ஆசீர்வாதம் நீடிக்கும். அந்த பணம் வீணாகாது, அது ஆசீர்வாதமாக மாறும். அந்த வருமானம் ஆசீர்வாதத்துடன் பெருகும். நீ உன் உழைப்பின் பலனை எதிர்பார்த்து பல நாட்கள் காத்திருந்தாய். ஆனால் அந்த காத்திருப்பு முடிவடைகிறது. அந்த தாமதம் மறுப்பு அல்ல. அந்த தாமதத்தின் பின்னால் நான் உன் ஆசீர்வாதத்தை தயார் செய்தேன். அந்த ஆசீர்வாதம் இப்போது வெளிப்படப் போகிறது. நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் எதுவும் நிலையாக இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த நிலையில்லாத காலம் முடிந்துவிட்டது. அந்த குழப்பம் நீங்கிவிட்டது. அந்த பணம் நிலையாக பெருகும். அந்த வருமானம் ஆசீர்வாதத்துடன் பெருகும். நீ உன் இதயத்தில் கடனின் சுமையால் வாடினாய். அந்த வட்டி, அந்த அழுத்தம், அந்த அவமானம் அனைத்தும் உன்னை சோர்வடையச் செய்தது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. அந்த சுமை இறங்கப் போகிறது. அந்த பொருளாதார சங்கிலி உடைக்கப்படுகிறது. நீ உன் மனதில் எனக்கு எதுவும் தங்குவதில்லை என்று சொன்னாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் கையில் வரும் ஆசீர்வாதம் தங்கும். அந்த வருமானம் கிருபையின் ஆசீர்வாதத்துடன் பெருகும். அந்த பணம் ஆசீர்வதிக்கப்பட்ட பணமாக மாறும். நீ உன் உழைப்பை மக்கள் மதிக்கவில்லை. சிலர் உன்னை ஏமாற்றினார்கள். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த உழைப்பின் பலன் திரும்பி வரப்போகிறது. அந்த முயற்சியின் பலன் உனக்கே வரும். அந்த ஆசீர்வாதம் தாமதமாக இருந்தாலும் உறுதி. இதயத்தில் நான் உழைக்கிறேன், ஆனால் நிறை இல்லை என்று சொன்னாய். ஆனால் அந்த உழைப்புக்கு நான் ஆசீர்வாதம் சேர்க்கிறேன். அந்த உழைப்பில் கிருபை கலக்கிறேன். அந்த முயற்சி வெற்றியாக மாறும். அந்த முயற்சியின் கதவு திறக்கப்படும்.
நீ உன் வாழ்க்கையில் பொருளாதார சிக்கல்களால் பலமுறை துவண்டு போனாய். ஆனால் இன்று வானம் உனக்குச் சொல்லுகிறது, அந்த சிக்கல் முடிந்துவிட்டது. அந்த தடைகள் நீங்கிவிட்டது. அந்த பணம் பெருகும் ஆசீர்வாதம் பாயத் தொடங்கிவிட்டது. நீ உன் இதயத்தில் நான் எப்போது நிலை பெறுவேன் என்று கேட்டாய். இன்று வானம் பதில் சொல்கிறது, அந்த நிலை பெறும் நாள் வந்துவிட்டது. அந்த நிலை வானத்தின் கிருபையால் ஏற்படும். அந்த நிலை உன் தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதமாக மாறும். நீ உன் வீட்டில் குறைபாடு, தட்டுப்பாடு, தேவைகள் நிறைந்த நாட்களைக் கண்டாய். ஆனால் அந்த காற்று மாறிவிட்டது. அந்த வீட்டில் இப்போது வளம் பெருகும். அந்த வீட்டில் ஆசீர்வாதம் நிறையும். அந்த வீட்டில் குறை இல்லை, நிறை நிறைந்திருக்கும். நீ உன் இதயத்தில் நான் இப்படி வாழ்க்கை முழுவதும் கடனில் இருக்க வேண்டுமா என்று கேட்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், இனி நீ கடனாளி அல்ல, நீ கொடுப்பவன் ஆகிறாய். அந்த கடன் தீரும் கிருபை உன் வாழ்க்கையில் வெளிப்பட்டுவிட்டது. அந்த வறுமை நீங்கி ஆசீர்வாதம் பெருகத் தொடங்கிவிட்டது. நீ உன் இதயத்தில் சில நேரங்களில் பிறரைப் பார்த்து வருந்தினாய். அவர்களுக்கு எல்லாம் இருக்கிறது, எனக்கு ஏன் இல்லை என்று சொன்னாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உனக்காக தனியாக ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன். அந்த ஆசீர்வாதம் தாமதமாக வந்தாலும் அது மிகுந்த மகிமையுடன் வெளிப்படும். நீ உன் இதயத்தில் சில சமயங்களில் நான் தேவனுக்கு உண்மையாக இருந்தும் ஏன் இப்படி என்று கேட்டாய். ஆனால் அந்த விசுவாசம் வீணாகவில்லை. அந்த விசுவாசத்தின் பலன் பணம் பெருகும் ஆசீர்வாதமாக மாறும். அந்த கிருபை உன் கையில் பாயும். அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். நீ உன் இதயத்தில் பலமுறை தோல்வியை அனுபவித்தாய். ஆனால் அந்த தோல்வி உன் முடிவு அல்ல. அந்த தோல்வியின் இடத்தில் வெற்றி எழும். அந்த வறுமையின் இடத்தில் வளம் பெருகும். அந்த கண்ணீரின் இடத்தில் நன்றி வெளிப்படும். நீ இனி கவலைப்பட வேண்டாம். அந்த பொருளாதார பிரச்சனைகள் முடிந்துவிட்டது. அந்த கடன் தீர்ந்துவிட்டது. அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டில் பாயத் தொடங்கியுள்ளது. என் பிள்ளையே, நான் உன் கைகளில் ஆசீர்வாதத்தின் கிருபையை வைக்கிறேன். அந்த கைகள் இனி குறையாது. அந்த உழைப்பு வீணாகாது. அந்த பணம் பெருகும். அந்த ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளிலும் பெருகும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் பொருளாதார திருப்புமுனை. இது உன் ஆசீர்வாதத்தின் ஆரம்பம். இனி குறை இல்லை, நிறை மட்டும்.
இனி கடன் இல்லை, கொடை மட்டும். இனி வறுமை இல்லை, வளம் மட்டும். பணம் பெருகும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். நான் உன் வாழ்க்கையின் நிதி நிலையை அறிவேன். நீ உழைக்கிறாய், ஜெபிக்கிறாய், நம்பிக்கையுடன் எதிர்நோக்குகிறாய். ஆனால் பலமுறை உன் கைகளில் இருந்த ஆசீர்வாதம் வழிந்தது. சில சமயங்களில் உன் உழைப்பின் பலனை பார்க்க முடியாமல் நீ துவண்டு போனாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த குறைபாடு முடிவடைகிறது. அந்த வறுமை நீங்குகிறது. அந்த பணம் பெருகும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. நீ உன் இதயத்தில் என்னுடைய உழைப்புக்கு பலன் ஏன் இல்லை என்று கேட்டாயா? அந்த கேள்வியை நான் கேட்டேன். அந்த உழைப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். அந்த உழைப்பில் கிருபை கலக்கப் போகிறது. அந்த முயற்சி வெற்றியாக மாறப்போகிறது. நீ உன் கையில் வரும் வருமானத்தை சுருக்கமாகக் கண்டாய். சில சமயங்களில் உன் கையில் வந்த ஆசீர்வாதம் நீடிக்கவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், இனி உன் கையில் வரும் ஆசீர்வாதம் நீடிக்கும். அந்த பணம் ஆசீர்வதிக்கப்பட்ட பணமாக மாறும். அந்த வருமானம் கிருபையின் ஆசீர்வாதத்துடன் பெருகும். நீ உன் இதயத்தில் கடனின் சுமையால் சோர்ந்து போனாய். அந்த வட்டி, அந்த அழுத்தம், அந்த அவமானம் உன்னை தளரச் செய்தது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த சுமை இறங்கப் போகிறது. அந்த கடன் தீரப்போகிறது. அந்த பொருளாதார சங்கிலிகள் உடைக்கப்படப் போகின்றன. அந்த வறுமையின் ஆவி இனி உன் வாழ்க்கையில் தங்காது. நீ உன் மனதில் நினைத்தாய், நான் எப்போதும் குறையில்தான் இருக்கிறேன். ஆனால் அந்த வார்த்தை இன்று முடிவடைகிறது. இனி குறை இல்லை, நிறை இருக்கும். அந்த ஆசீர்வாதம் பெருகும். அந்த பணம் வானத்தின் கிருபையால் உன் வீட்டில் உன் குடும்பத்திற்காக பொருளாதாரமாக பலமுறை துன்பப்பட்டாய். சில சமயங்களில் உன் குழந்தையின் தேவைகளை சந்திக்க முடியாமல் மனம் உடைந்தது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த நிலை இனி மாறப்போகிறது. அந்த குறைபாடு இனி இல்லை. அந்த குடும்பம் வளத்தின் அடையாளமாக மாறும். அந்த வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும். நீ உன் உழைப்பை மக்கள் மதிக்கவில்லை. சிலர் உன்னை பயன்படுத்திச் சென்றார்கள். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த உழைப்பின் பலன் உனக்கே திரும்பி வரப்போகிறது. அந்த தாமதமான ஆசீர்வாதம் இப்போது விரைவில் வெளிப்படும். அந்த விலையுயர்ந்த உழைப்புக்கு வானம் பதில் தரப்போகிறது. நீ உன் இதயத்தில் நான் இதுவரை எதையும் அடையவில்லை என்று சொன்னாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த அடைவில்லாத காலம் முடிந்துவிட்டது. அந்த ஆசீர்வாதம் வெளிப்படத் தொடங்கியுள்ளது. அந்த முயற்சியின் பலன் பாயத் தொடங்கியுள்ளது. நீ உன் வாழ்க்கையில் பணத்தைப் பற்றி கவலைப்பட்டாய்.
சில சமயங்களில் உன் மனம் நொந்தது, நான் எப்போது சுதந்திரமாக வாழ்வேன்? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த சுதந்திரம் இப்போது ஆரம்பமாகிறது. அந்த கடன் முடிவடைகிறது. அந்த பொருளாதார அழுத்தம் நீங்குகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் கைகளில் மலரப்போகிறது. நீ உன் இதயத்தில் நான் கடைசியாக இருக்கிறேன் என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ கடைசியாக இல்லை, நீ முதல் இடத்தில் நிற்கப் போகிறாய். அந்த வறுமை உன்னை அடக்கவில்லை. அது உன் ஆசீர்வாதத்துக்கான பின்னணியை உருவாக்கியது. நீ உன் வாழ்க்கையில் வறுமையால் சில வாய்ப்புகளை இழந்தாய். ஆனால் அந்த இழப்புகள் உன் முடிவு அல்ல. அந்த இழப்பின் இடத்தில் ஆசீர்வாதம் எழும். அந்த மூடிய கதவுகள் திறக்கப்படும். அந்த வாய்ப்புகள் கிருபையின் கதவுகளாக மாறும். நீ உன் இதயத்தில் என்னுடைய எதிர்காலம் இருளாய் தெரிகிறது என்று சொன்னாய். ஆனால் அந்த இருளின் நடுவே ஒளி பாயும். அந்த ஒளி வானத்தின் கிருபையால் வரும். அந்த ஒளி உன் நிதி நிலையை மாற்றும். அந்த ஒளி உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். நீ உன் உழைப்பின் பலன் பிறருக்கே போகிறதை பார்த்து வருந்தினாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், இனி உன் உழைப்பின் பலன் உனக்கே வரும். அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டில் தங்கும். அந்த முயற்சி வீணாகாது. அந்த பணம் பெருகும் ஆசீர்வாதமாக மாறும். உன் இதயத்தில் தேவனை நோக்கி அழுதாய், ஏன் எல்லோரும் வளர்கிறார்கள், நான் மட்டும் சிக்கியிருக்கிறேன்? அந்த கேள்விக்கு இன்று வானம் பதில் சொல்கிறது. அந்த தாமதம் உன் வீழ்ச்சி அல்ல. அது உன் தயாரிப்பு காலம். அந்த காத்திருப்பு முடிந்துவிட்டது. அந்த பணம் பெருகும் ஆசீர்வாதம் வெளிப்பட்டுவிட்டது. நீ உன் இதயத்தில் தேவனின் கிருபை தாமதமாக இருப்பதாக நினைத்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த கிருபை இப்போது வெளிப்படுகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் உறுதியாக நின்றிருக்கிறது. அந்த வளம் உன் வீட்டை மூடிக்கொள்ளப் போகிறது. நீ இனி கவலைப்பட வேண்டாம். அந்த குறைபாடு முடிந்துவிட்டது. அந்த கடன் தீர்ந்துவிட்டது. அந்த வருமானம் பெருகும். அந்த ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். அந்த கிருபை உன் தலைமுறைகளையும் தொட்டுச் செல்லும். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் புதிய நிதி கதவை திறந்திருக்கிறேன். அந்த கதவை யாரும் மூட முடியாது. அந்த பணம் பெருகும் ஆசீர்வாதம் நீடித்து பாயும். அந்த வளம் உன் வீட்டை நிரப்பும். அந்த கிருபை உன் கைகளில் நிலைத்திருக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி குறை இல்லை, நிறை மட்டும். இனி வறுமை இல்லை, வளம் மட்டும். இனி கடன் இல்லை, கொடை மட்டும். இனி அழுகை இல்லை, நன்றி மட்டும். இது உன் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தின் காலம்.
என் அன்பான பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிதி சோதனையையும் பார்த்திருக்கிறேன். நீ உழைத்தாய், நம்பிக்கையுடன் நடந்தாய், தேவனை விசுவாசித்தாய். ஆனால் பலமுறை உன் கையில் இருந்த ஆசீர்வாதம் வழிந்தது. சில சமயங்களில் உன் உழைப்பின் பலனை பார்க்க முடியாமல் துக்கப்பட்டாய். அந்த கண்ணீரையும் அந்த நிம்மதியற்ற இரவுகளையும் நான் பார்த்தேன். இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த வறுமை முடிவடைகிறது. அந்த கடன் தீர்ந்துவிட்டது. அந்த குறைபாடு நிறைவாக மாறப்போகிறது. அந்த பணம் பெருகும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் பாயத் தொடங்கியுள்ளது. நீ உன் இதயத்தில் நான் எப்போது நிம்மதியாக வாழ்வேன் என்று கேட்டாய். அந்த கேள்விக்குப் பதில் இன்று வானம் தருகிறது. இன்று உன் வாழ்க்கையில் புதிய நிதி திருப்புமுனை வருகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் கைகளை நிரப்பப் போகிறது. அந்த உழைப்பின் பலன் உன் வீட்டை ஆசீர்வதிக்கப் போகிறது. நீ உன் வாழ்நாளில் கடனின் சுமையால் வாடினாய். அந்த அழுத்தம் உன் மனதை சோர்வடையச் செய்தது. ஆனால் அந்த சுமை இனி இல்லை. அந்த கடன் தீர்ந்துவிட்டது. அந்த சுமை நீங்கிவிட்டது. அந்த அமைதி உன் இதயத்தில் மலர்ந்துவிட்டது. நீ உன் இதயத்தில் தேவனை நோக்கி சொன்னாய், நான் உழைக்கிறேன், ஆனால் எதுவும் சரியாக வரவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், இனி உன் உழைப்பின் பலன் வீணாகாது. அந்த உழைப்பில் ஆசீர்வாதம் கலக்கப்படும். அந்த முயற்சியில் வெற்றி வெளிப்படும். நீ உன் வீட்டின் தேவைகளை பார்த்து கவலைப்பட்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த வீட்டில் இனி குறை இல்லை. அந்த வீட்டில் ஆசீர்வாதம் நிறைந்திருக்கும். அந்த வீட்டில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் தங்கும். நீ உன் இதயத்தில் பிறரைப் பார்த்து வருந்தினாய். அவர்களுக்கு எல்லாம் இருக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இல்லை? ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த ஒப்பீடு முடிவடைகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டில் வெளிப்படப் போகிறது. அந்த கிருபை உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறது. நீ உன் கையில் வரும் ஆசீர்வாதம் நீடிக்கவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், இனி உன் கையில் வரும் பணம் ஆசீர்வதிக்கப்பட்ட பணமாக இருக்கும். அந்த வருமானம் கிருபையுடன் பெருகும். அந்த வளம் உன் தலைமுறைகளிலும் தங்கும். நீ உன் மனதில் நான் இதுவரை வளரவில்லை என்று சொன்னாய். ஆனால் அந்த வளர்ச்சி இப்போது ஆரம்பமாகிறது. அந்த வானத்தின் கதவு திறக்கப்பட்டுவிட்டது. அந்த கிருபையின் ஜலம் பாயத் தொடங்கியுள்ளது. அந்த பணம் பெருகும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் நிறைந்து பாயும். நீ உன் வாழ்நாளில் தாமதத்தை அனுபவித்தாய். ஆனால் அந்த தாமதம் உன் முடிவு அல்ல. அது உன் தயாரிப்பு காலம். அந்த தயாரிப்பு முடிந்துவிட்டது. இப்போது ஆசீர்வாதம் வெளிப்படுகிறது.
என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் புதிய நிதி வாயில்களைத் திறக்கிறேன். அந்த கதவை யாரும் மூட முடியாது. அந்த வருமானம் பெருகும். அந்த ஆசீர்வாதம் நீடிக்கும். அந்த கிருபை உன் வீட்டை ஆசீர்வதிக்கும். நீ உன் இதயத்தில் சொல்லப் போகிறாய், என் தேவன் என் நிதி நிலையை மாற்றினார். அந்த வார்த்தை உன் சாட்சியாக மாறும். அந்த சாட்சி உன் குடும்பத்தையும் தொட்டுச் செல்லும். அந்த கிருபை உன் தலைமுறைகளிலும் பெருகும்.